இப்போ பார்க்கலாம். அவருக்கு பேரே அதிகார நந்தி. அவரை மீறிக்கிட்டு நம்ம கைலாசத்துக்குள்ளே போக முடியாது. அம்மையப்பனை சுற்றி வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிரதோஷ நாளில் நந்தியை நீங்கள் சுற்றி வந்தால் அவ்வளோ புண்ணியம். இவருக்கு கா மத் மிருதங்க வாசிக்கிறதுல கெட்டிக்காரர், இசைக்கருவிகள் வாசிக்கிறதுல கெட்டிக்காரர். அதனால இசையில் வல்லனராக ஆகணுங்கிறவங்க நந்தியை வணங்குங்க. நந்தி பகவானுக்கும் சிவபெருமான் போலவே நெத்திக்கண் உண்டு. தர்ம தேவதையே தான் நந்தியாகி சிவபெருமானை தாங்கிறது. எப்போ முப்புறத்தை எரிக்கும்போது சிவபெருமானுடைய தேர் அச்சு முறிஞ்சதில்லை.